அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கோவை மேற்கு மாவட்டம் சார்பில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு கோவை அவிநாசி சாலையில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு மேற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் ஆணைக்கு இணங்க மாநில வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் சுந்தர்ராஜ் தலைமையில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கோவை மேற்கு மாவட்டத்தின் ராஜகோபால் தலைமை கழக பேச்சாளர், யூசுப் என்கின்ற கிட்டு கோவை மேற்கு மாவட்ட அவைத் தலைவர், சந்திரன் கோவை வடக்கு மாவட்ட அவைத் தலைவர், அமிர்தவல்லி கழக இணைச் செயலாளர் மேற்கு மாவட்டம், ஷாகுல் அமீத் எம்ஜிஆர் இளைஞர் அணி மாவட்ட செயலாளர், பிரதீபா மகளிர் அணி மாவட்ட கழக துணைச் செயலாளர் கோவை மேற்கு மாவட்டம், ஆறுமுகம் மேற்கு மாவட்ட கழக பொருளாளர், ஜெயக்குமார் மேற்கு மாவட்ட மாணவர் அணி செயலாளர், சோனியா மகளிர் அணி இணைச் செயலாளர், பி சவுந்தரராஜன் பொதுக்குழு உறுப்பினர், பால்பாண்டி வழக்கறிஞர் அணி மத்திய மாவட்ட செயலாளர், செல்வராஜ் தொழிற்சங்கம், ஆர் பி நாகராஜன் ராமநாதபுரம் பகுதி கழக செயலாளர், பூமிநாதன் உக்கடம் மேற்கு பகுதி கழக செயலாளர், நாகேந்திரன் ஆர் எஸ் புரம் பகுதி கழக செயலாளர், காண்டிபன் உக்கடம் மேற்கு பகுதி அவைத் தலைவர், அய்யனார் ஆர் எஸ் புரம் பகுதி அவைத் தலைவர் மற்றும் வார்டு கழக செயலாளர்கள் Miller Das, Singaravelan, S Balu, P Prakash, R Manickam, S Marimuthu, Kottai Babu, R Rajagopal, Krishnakumar, P Ravikumar, K Rajagopal, Thambidurai, S Mohandas, Pandal Murugan, Samiyappan, Saravanan Ramanathapuram பகுதி இளைஞரணி செயலாளர், வார்டு பிரதிநிதி ஏ ஆறுமுகம், எச் கோட்டை பாபு, பிரதீபா மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கோவை மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை ராமநாதபுரம் பகுதி கழக செயலாளர் நாகராஜன் ஒருங்கிணைத்தார்.